ஹாய் காய்ஸ், வணக்கம். எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு எங்கே கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறோம். எல்லாத்தையும் அழகாக அத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போது பொங்கல் வைக்க கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி கூடை எடுத்து வச்சு கிளம்பி லாஸ்ட்டாக ஒரு ஒன் இயர் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு. நம்ம ஊரில் இங்கே மேல் திருத்தணியில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அங்கே லாஸ்ட்டாக பொங்கல் வச்சுட்டு வந்தோம். அதோட இப்போ தான் போகிறோம். இன்னும் திடீர்னு இப்போ பொங்கல் வைக்கிறோன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆசை தான், போயிட்டு பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வைக்கலாமேன்ட்டு இன்றைக்கி தான் அதுக்கு ஒரு நல்ல நாள் கூடி வந்தது. அதனால இன்றைக்கி கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து இங்கே கோயிலாண்ட பொங்க பானை இறக்கி வச்சுட்டு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதில் கோலம் போட்டு அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு பொங்கல் பானை கூட எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக நாரெலாம் போட்டு கற்பூரம் வச்சு அது மேலே பொங்கல் பானை வச்சுட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சிட்டோம். பற்ற வச்சுட்டு அது எரியறதுக்காக விறகுலாம் எடுத்து அடுப்பில் வச்சு பொங்கல் பானையை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வெந்துடுச்சா, வெந்ததுக்கப்புறம் வெல்லம்லாம் போட்டோம். அது கூட சேர்த்து முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் பாதாம் பருப்பும் போட்டோம். ஆனால் பாதாம் பருப்பு அத்தை அங்கே கோயிலில் வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தாங்க, நான் தெரியாமல் அதை எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் நல்லா கிளறி அதில் வந்து நெய் கொஞ்சம் நல்லா நெய் நிறையவே ஊற்றணும். நிறைய நெய் ஊற்றி சர்க்கரை பொங்கலை ரெடி பண்ணியாச்சு. சர்க்கரை பொங்கல் கூடையை எடுத்துகிட்டு அங்கே சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவிளக்கு போடணுன்றதுக்காக மாவு வீட்லேயே பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. அதை இங்கே எடுத்துகிட்டு வந்து அதை ஏற்றுறதுக்காக குழி பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதை கொஞ்சம் அலங்காரம் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நெய் நெய் தீபம் ஏற்றணும்ல, அதனால் நெய்யெல்லாம் விட்டுட்டு திரி போட்டு நம்ம அங்கே பூ பூஜை பண்ணுறதுக்காக உள்ளே எடுத்துகிட்டு போக போகிறோம். விளக்கு எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு மேலே வச்சு தீபம் ஏற்றுறதுக்காக விளக்குல கொஞ்சம் பூவெல்லாம் ரோஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தீபம் ஏற்றுறோம். ஏற்றுனதுக்கப்புறமா நம்ம குலதெய்வம் வந்து நாகம்மா, அதனால் வந்து அவங்களுக்கு பால் ஊற்றணுன்றதுக்காக எங்கள் வீட்டுக்கார் வந்து பால் வாங்கிட்டு வந்தார். அதை எடுத்துகிட்டு வந்து அந்த அகலில் வந்து ஊற்றிட்டுருக்காரு. அதை ஊற்றி எடுத்துகிட்டு போய் பின்னாடி வந்து புத்து இருக்குது, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அங்கே வச்சிட்டோம். வச்சதுக்கப்புறமா படையல் போடுறதுக்காக இலையில வந்து சக்கரை பொங்கலை எடுத்து வச்சிட்ருக்கோம். ரெண்டு இடத்துல படையல் போடுவோம். ஒன்று அம்மன் கிட்ட அங்கே வச்சாச்சு, இப்போ வந்து வேப்ப மரத்துக்கிட்ட வைக்கிறோம். வச்சதுக்கப்புறமா சாமி கும்பிட்ற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சாமி கும்பிட்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து தேங்காய் உடைச்சிட்டு வந்து வச்சுட்டோம். தேங்காய் உடைச்சிட்டு வந்து முதல்ல வந்து சாமிக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக சாமிக்கு எடுத்துகிட்டு வந்து தேங்காய் உடச்சிட்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை போடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணி வந்து கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை காட்டிட்டு சாமிக்கு இது பண்ணிகிட்டு இருந்தேன். நான் தீபார்த்தனை காட்டும் போதே வச்சு பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிட்டா. ஏன் அழுதான், எதுக்கு அழுதான்னு எதுக்குன்னே என்ன ரீசன்னே தெரில. என் கெஸ் என்னன்னா, ரொம்ப நாளாக வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகணும்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு ஒரு மூணு வருஷ காலமாக வந்து இந்த கோயில் கோயில் உள்ளே வரல. அதுக்கு ஒரு தனி ரீசன் இருக்குது. பட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வச்சு ஆசைப்பட்டான்றதுக்காக இப்போ வந்து பொங்கல் நம்ம குலதெய்வத்துக்கு வந்து பொங்கல் வச்சிட்ருக்கோம். வச்சு வந்து தீபாரத்தை காட்டும் போதே வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டே தான் தீபாரத்தனை காட்டிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அங்கே இருக்கிற க பசுமாட்டுக்கும் கண்ணுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்காக லைனாக குட்டீஸ் கூட உட்காந்துட்டேன். எனக்கு தான் வந்து சக்கரை பொங்கலில் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து சக்கரை பொங்கலும் நல்லா குழ குழன்னு வச்சாங்களோ செம்ம டேஸ்ட் பண்ணலாம்னு ஆரம்பிச்சுட்டு இது பண்ணிட்டு லைனாக உட்காந்துட்டோம். நாங்கள் ஒரு வழியாக வச்சியோட ஆசையை நிறைவேற்றிட்டேன்.